Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu education channel நம்மோடது. இதில் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அத்தனை இன்ஃபர்மேஷனும் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். பர்டிகுலராக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் வீடியோஸும் அட்மிஷன் ரிலேட்டடான வீடியோஸும் சப்ஜெக்ட் கண்டென்ட் வீடியோஸ் வந்து காமர்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, டிஆர்பி எக்ஸாம் எழுதக்கூடிய காமர்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம சேனல்லேருந்து வீடியோ வந்துட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உடனே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது ரெண்டு விஷயம் என்னன்னா, Tamil Nadu government arts and science colleges U G admission ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு tngasa க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகி எல்லாம் போட்டுட்ருக்காங்க. மே இருபதோட லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு மேலே ஒரு நாலு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ரெண்டு விஷயம் என்னன்னா, கவுன்சிலிங் எப்படி நடக்கும், இரண்டாம் முதல் கட்ட கலந்தாய்வு இரண்டாம் கட்ட கலந்தாய்வுனால சொல்றாங்க அப்படின்னா என்ன சார் அப்படின்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் டவுட் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன்ல சப்மிட் பண்ணிட்டாலும் அது வந்து அப்ளிகேஷன் போட்டாவே நமக்கு சீட்டு கிடைச்சிருச்சுங்கிறது அர்த்தம் இல்லை. அவங்க வந்து கவுன்சிலிங் வந்து கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் வந்து நீங்க எந்த காலேஜில் எந்த காலேஜ் எந்த கோர்ஸுக்காக நீங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல அப்ளிகேஷன்ல கொடுத்துருக்கீங்களோ, ஆன்லைன்ல அப்ளிகேஷன்ல கொடுத்துருக்கீங்களோ அந்த காலேஜுக்கு நீங்க கவுன்சிலிங் போக வேண்டியிருக்கும். அந்த கவுன்சிலிங் போறப்போ என்ன ஆகும்னா, நீங்க வந்து உங்க உங்களுக்கு ஏற்கனவே ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவாங்க. ரேங்க் ரேங்க் லிஸ்ட் சம்மந்தமா நான் செப்பரேட்டா ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ அந்த ரேங்க் லிஸ்ட் படி உங்களை கூப்பிடுவாங்க. நீங்க அந்த கவுன்சிலிங் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க ஒரு காலேஜில், அந்த காலேஜ்ல இருந்து கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிடுறாங்க, நீங்க போறீங்க. இப்போ அந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறப்ப எல்லாருமே அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வரிசையாக ஒவ்வொருத்தராக கூப்பிடுவாங்க. வரிசையாக நிற்க வச்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு வரிசையாக கூப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் ரேங்க் வரைக்கும் போயிட்டே இருக்கணும். ஒவ்வொரு கோட்டாவுக்கும் இவ்வளோ சீட்டு தான் அப்படிங்கிறது இருக்குது. அது சம்மந்தப்பட்ட கோட்டா ரிசர்வேஷன் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடது வந்து செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அங்கேயும் போய் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஸ்டேஜ் வர்றப்ப உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் கேட்ட கோர்ஸில் சீட் அவைலபிளாக இருக்குன்னா அங்கே உங்களுக்கு ஓகே, உங்கள் you willing to join கேட்பாங்க. நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுற விருப்பமாக சீட் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம்னு சொன்னீங்கன்னா அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகிடும். அப்போ கவுன்சிலிங் எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி தான் நீங்கள் கவுன்சிலிங் வர சொல்லி காலேஜில் கூப்பிடுவாங்க. நீங்கள் போய் வெயிட் பண்ணணும். உங்கள் ரே உங்களுக்கு முன்னாடி ரேங்க்ல இருக்கிறவங்கள ஒவ்வொன்றா கூப்பிட்டுட்டே வருவாங்க. அப்புறம் உங்கள் ஸ்டேஜ் வர்றப்ப சீட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. ஓகேனா ஜாயின் பண்ணிக்கலாம். வேண்டாம் சீட் இருந்தும் நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா வெளியே வந்துடலாம். இல்லை சீட்டு வந்து நீங்கள் வில்லிங் ஜாயின் பண்ணுறது வில்லிங் தான், ஆனால் உங்களுக்கு சீட்டு இல்லை அப்படின்னா உங்கள் ஸ்டேஜ் முன்னாடி வரைக்கும் முடிஞ்சிருச்சு, உங்கள் ஸ்டேஜுக்கு சப்போஸ் இல்லை அப்படின்னா சீட் இல்லை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? இதுதான் கவுன்சிலிங் நடக்கக்கூடிய முறை. இதுல முதல் கட்ட கலந்தாய்வு இரண்டாம் கட்ட கலந்தாய்வுங்கிறது என்ன அப்படின்னா, ஏன்னா கவர்மெண்ட் வந்து tngasa வந்து இந்த ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நடக்கும், இரண்டாவது கட்ட கலந்தாய்வு வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நடக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த ஷெட்யூலில் அந்த ஷெட்யூல் டைமுக்குள்ள ஒவ்வொரு காலேஜும் அவங்க கன்வீனியன்ட் படி அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கோ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கோ ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேவா? ஏன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு ஆறு நாள் கொடுத்துருக்காங்கன்னா ஆறு நாளைக்குள்ள எந்த டைம்ல வேணா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எந்த நாளில் வேணா நடத்திக்கலாம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காலேஜில் வந்து ஒரு சீட்டுக்கு வந்து அதாவது சில கோர்சஸ்க்கு வந்து கவுன்சிலிங் நடக்குது அப்படின்னா for example B A Tamil, B A English, B A சம்மந்தப்பட்ட கோர்ஸ் எல்லாம் வந்து ஒரு டைம்ல நடத்துறாங்க, ஒரு நாள் நடத்துவாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல இந்த பிஏ கோர்ஸ் எல்லாம் ஒரு நாள் நடத்துவாங்க. அப்புறம் வந்து பிஎஸ்சி கோர்ஸுக்கு இன்னொரு நாள் நடத்தலாம். பிகாம், பிபிஏ, பிகாம் சிஏ இது மாதிரியான கோர்ஸுக்கெல்லாம் ஒரு நாள் நடத்தலாம். ஸோ இது மாதிரி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ எத்தனை சீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சீட்டு கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த காலேஜுக்கு இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து ஒரு ஆயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்குன்னா முதல்ல ஒரு முந்நூறோ நானூறோ மட்டும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல கூப்பிடுவாங்க. டாப் த்ரீ ஹண்ட்ரட் ரேங்க்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல கூப்பிடுவாங்க. இப்போ கவுன்சிலிங்ல வந்து அந்த ஒரு அந்த சீட் எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு உண்டான சீட் எல்லாமே ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல முடிஞ்சிருச்சுன்னா அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கவுன்சிலிங் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வரவே வராது. புரியுது இல்லையா? ஏன்னா எல்லா சீட்டும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்லேயே முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு வராது. சப்போஸ் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல உங்க சீட்டு வந்து எல்லாமே ஃபில் ஆகலை, கொஞ்சம் தான் ஃபில் ஆகுது அப்படின்னா அப்போ மீதி இருக்கிற சீட்டு கவுன்சிலிங் டேட்டு முடிஞ்சிருது, அப்போ சீட்டு கொஞ்சம் இருக்குன்னா அந்த சீட்டை செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு கொண்டு போயிடுவாங்க காலேஜ். அப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அந்த மீதி இருக்கிற சீட்டுக்கு என்னைக்கு நடக்குது அப்படிங்கிறத வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. டோட்டலாக ஃப்ரம் டு இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நடத்திக்கலாம்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள ஏதாவது ஒரு நாளை காலேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டேட்ல வந்து இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நடத்துவாங்க. அப்போ ஏற்கனவே முந்நூறு பேர் கூப்பிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு மேல, ஏன்னா முந்நூறு பேர் கூப்பிட்டா சீட்டு ஃபுல்லாகல, இன்னும் கொஞ்சம் சீட்டு இருக்கு. அப்போ முன்னூத்தி ஒண்ணுல இருந்து அறுநூறு வரைக்கும் கூப்பிடலாம், ஐநூறு வரைக்கும் கூப்பிடலாம், இல்லது எழுநூறு வரைக்கும் கூப்பிடலாம். அதை வந்து கூப்பிடுவாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டிங்ல கிடை அதாவது சீட்டு கிடைக்கல, அதாவது கிடைக்கலன்னு சொல்லலாம், அல்லது வேண்டான்னு போயிருக்கலாம். மீதி இருக்கிற சீட்டுக்கு தான் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கும். அப்ப முந்நூறு வரைக்கும் கூப்பிட்டுருந்தாங்க ஆல்ரெடி. ஸோ அவங்க இதில் அட்டன் பண்ண முடியாது, திரும்ப வர சொல்லி கூப்பிட மாட்டாங்க. முன்னூத்தி ஒண்ணுல இருந்து தான் அவங்க கூப்பிடுவாங்க. அப்போ அறுநூறு எழுநூறு வரைக்கும் கூப்பிடுறாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் செகண்ட் கவுன்சிலிங்க்கு வருவாங்க. ஸோ இதுதான் இப்படிதான் முதல் கட்ட கலந்தாய்வு நடக்கும். அதுல சீட் இருக்கக்கூடிய கோர்ஸ் மட்டும்தான் இரண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு வரும். இந்த ரெண்டு கவுன்சிலிங் டேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அண்ட் கவுன்சிலிங் மட்டும் தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. உடனே காலேஜ் வந்து ஜூலை மூணாம் தேதி ஓப்பன் பண்றாங்க ஃபர்ஸ்ட் இயர்ஸுக்கு. அதுக்கப்புறம் சில காலேஜில், அதையும் நான் இப்போ சொல்லிடுறேன், சில காலேஜில் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லையும் முடிஞ்சு கூட வந்து சீட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்துவாங்க. அது அந்த காலேஜ் வந்து கன்வீனியன்ட் படி நடத்திக்கலாம். அதுக்கு வந்து டேட் எல்லாம் கவர்மெண்ட் சொல்லலை.
காலேஜ் நிர்வாகமே அவங்களே முடிவு பண்ணி வந்து தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கலாம். அப்போ வந்து இப்போ அதில் எழுநூறு வரைக்கும் கூப்பிட்டுருந்தாங்கன்னா தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எழுநூற்றி ஒன்றுலேருந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதனால வந்து நம்ம கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருக்கோம்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரே டைம்ல அத்தனை பேர்த்துக்குமே முதல் கட்ட கலந்தாய்வுக்கு அழைப்பு வந்துடும், நம்ம அட்டன் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கிடையாது. அதனால இது மாதிரி தான் அட்டன் பண்ணுவாங்க. ஓகேவா? கவுன்சிலிங் நடக்கும். புரியுது இல்லையா? இந்த டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அதுக்கு உண்டான வந்து ரிப்ளை வந்து வீடியோவா கொடுக்குறேன், அல்லது கமெண்ட்லயே வந்து ரிப்ளை பண்றேன். ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.